குட்டி எப்ப வந்த? உனக்கு ஆபரேஷன் பண்ணி போன அழுத இப்பதான் வந்து சாமி. நல்லா இருக்கிறியா சாமி?
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு எங்க இருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மேரிமா வீட்டுக்கு வந்திருக்கேன். மேரிமா பார்த்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. போன் உடஞ்சங்காட்டி மேரிமாட்ட பேச முடியல. அதனால மேரிமாட்ட சொல்லாம கொள்ளாம நாங்க வந்துட்டோம். நாங்க ரெண்டு பேர் மட்டும் கிடையாது, மூணாவதா ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, ஜாக்லினையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டோம். மேரிமா பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேரிமா வீட்டுக்குள்ள இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம் வாங்க.
இங்க பாரு ராம, இப்போ போக வேண்டாம். வாசல்ல போய் ஜாக்லினை கெட்டி வச்சுட்டு வந்துருவோம். ஆ, பா- ஜாக்லினை பார்த்துட்டு என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்த்துட்டு அப்புறமா நம்ம போவோம், சரியா?
சரி சரி
மேரிமா,
ஜாக்கி குட்டி எப்ப வந்தா? யார் உன்னை கூட்டிட்டு வந்துட்டாங்க? நீ மட்டுமா வந்துருக்குற? உங்க ஒருத்தரையும் காணோம். அம்மா விட்டுட்டு போய் ஒரு மாசம் ஆச்சுன்னா நீ எங்க வந்து கிருப்பதா வந்தியா? செல்லக்குட்டி, எங்க போன நீ? அம்மா விட்டுட்டு அம்மா விட்டு போயிட்டியா?
மேரிமா
யாரு சின்ன குட்டி எப்ப வந்த? உனக்கு ஆபரேஷன் பண்ணி போன அழுத இப்பதான் வந்து சாமி. நல்லா இருக்கிறியா சாமி? சாப்பிட்டு ஒரு மாசம் ஆச்சு கரெக்டா.
நல்லா இருக்கேன் மேரிமா, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டு சாமி. என் போன் தான் உடஞ்சி போச்சு, அதுக்கு தான் உனக்கு போக மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன்?
அதான் சொல்லாம கூட ஓடி வந்துட்டோம் மேரிமா. உன் போன் உடஞ்சிருச்சுன்னு சொன்ன இல்ல, அதனால சொல்லாம கூட ஓடி வந்துட்டோம்.
ஆ ஓ போன் வாங்கி கொடுத்துட்டு போலன்னு வந்தியா?
சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு. சரி வாங்கி கொடுத்துட்டு போறேன் மேரிமா.
ஆறு குட்டி போட்டிருக்குது, மூணு ஆடு சேர்ந்து. அதுக்குன்னு பேர் வைக்கல.
இப்ப வந்து ஆட்டுக்குட்டிக்கு பேர் வைக்கணும்.
ஆமா
சரி நான் வந்துட்டேன்ல, பேர் வச்சிடலாம். மேரிமா மாமா வரல, நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வந்திருக்கோம்.
இல்லை, எங்கேயும் இருந்து சவுண்ட் வந்துச்சு, குரலு கேட்டுச்சு.
மாமா வந்திருக்காரு. மாமா
வாங்க தம்பி. நான் என்ன சாமி வாங்கிட்டு வந்துக்கிற வெறுப்பையா இருக்குது.
ஷீலா வந்து நான் மறந்தே போயிட்டாங்க.
இங்க பாருங்க ஜாக்லின்.
அரை மணி நேரம் கழிச்சு இன்னொரு ஜீவன் இருக்குமே, அது எங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தேடுறாங்க.
நான் என்னால நீ கூட்டிட்டு போகாத சரியா?
நான் தான் சொன்னேன்ல, நாயை காமிச்சிட்டு கூட்டு போலாம்னு சொன்னா நாயை அப்படியே வச்சுக்குவாங்க, கொண்டு போக முடியாதுன்னு சொன்னேன்ல.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் அப்படியே போங்க. அது இருந்துட்டு போகுது, நான் பாத்துக்கிறேன்.
ஏற்கனவே உங்ககிட்ட மூணு நாய் இருக்கு, பத்து ஆடு இருக்கு, பத்து பூனை இருக்கு.
அது இருந்துட்டு போகுது, அங்க பாருங்க.
மாமா இந்த டப்பா பார்த்தா உனக்கு ஞாபகம் இருக்கா? மேரிமா கொடுத்துட்டு பார்சல் அனுப்புனாங்க. அந்த டப்பா இப்ப வந்து ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுத்துட்டு இருக்கு. ஏன் மேரிமா
இதுலதான் பால் கொடுக்குறீங்களா ஆறு குட்டிக்கும்?
ஆ
எந்த வீடியோஸ் போட்டாலும் மேரிமா எங்க, மேரிமா நல்லா இருக்காங்களா கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லா கமெண்ட்ஸ்லயும் வந்து அதை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை மேரிமா மேரிமா மேரிமா. இப்ப மேரிமா வீட்டுக்கு வந்தாச்சு, மேரிமாட்ட காட்டியாச்சு. இப்ப மேரிமா வந்து உங்ககிட்ட பேசுவாங்க.
மேரி மாட்டே தான் பேசணும்னா பேசிக்கங்க.
வணக்கம் செல்ல குட்டிகளா. பாருங்க, வெயில் நான் சரியான வெயில் அடிக்குது, ஈய மாட்டம் பிடிக்குது. எல்லாம் பத்திரமா இருங்க, தண்ணி நல்லா குடிங்க. இந்தங்களை தயவு செஞ்சு வெயில் விடாதீங்க, கொப்பளம் போட்டுரும், குருவாட்டம் வந்துடும். தண்ணி பச்சை தண்ணியே குளிச்சுட்டே இருங்க. போதுமா செல்ல குட்டிகளா?
மேரிமா பார்த்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்க இப்பதான் வந்திருக்கோம். அதுவும் மேரிமாக்கு வந்து போன் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால நாங்க வந்து சொல்லாம கொள்ளாம வந்துட்டோம். மேரிமா உங்ககிட்ட காட்டியாச்சு, மேரிமாவும் பேசியாச்சு. இப்ப பாத்துட்டீங்களா மேரிமா எங்க மேரிமா எங்கன்னு சொல்லி எல்லா கமெண்ட்ஸ்லயும்
இருங்க இருங்க. வணக்கம் செல்ல குட்டிங்களா, உங்க மேரிமா பேசுறேன். உங்களுக்கெல்லாம் நன்றி. மேரிமாக்கு வந்து கீழே இருக்கிற சப்பர் பட்டன் அமைச்சிருங்க. இவ்வளவு நேரம் அமுத்தாம இருக்கிறீங்க சரியா?
இன்னும் அதை விட்டு பாடல.
நாம உங்களை விட்டு போக மாட்டேன், நீங்க என்ன விட்டு போனாலும் வேறு புடுக்குன்னு போய் சுடுசுடுன்னு புட்டுக்கு புடி அமைச்சிருங்க.